வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ஈரோட்டில் விஜய்க்கு அனுமதி மறுப்பு. இந்த அனுமதி மறுப்புன்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன தோணுது? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏன் இதை சொல்கிறோம்னா, பதினாறாம் தேதி ஈரோட்டில் பிரச்சாரத்துக்கு போக போகிறாரு, அதுக்கப்புறம் மற்ற மற்ற ஊர்களுக்கு போக போகிறாரு அப்படி தான் தகவல் நினச்சாங்க. செங்கோட்டையன் அவர்களும் போய் மனுலாம் கொடுத்துட்டு வந்தார். இப்போ வந்த செய்தி வந்து இல்லை இல்லை அங்கே போய் ஆய்வு பண்ணி பார்த்ததில் இவ்வளோ கூட்டம் வந்து அந்த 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 இடம் தாங்காது, வேறு இடம் நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதா தகவல் வருது. இப்போ வெகுஜன மக்களுக்கு எழக்கூடிய சந்தேகம் என்னப்பா, பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் போகிறாங்க, முதலமைச்சர் போகிறாரு, உதயநிதி அவர்கள் போகிறாரு, சீமான் போகிறாரு, கம்யூனிஸ்ட் எல்லா கட்சிக்காரங்களும் போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்குறீங்க, இவருக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை? இங்கே தான் பிரச்சனைனா பாண்டிச்சேரிலையும் பிரச்சனை. அப்போ ஒரு ஆள் வெளியில் வந்தாவே உங்களுக்கு பிரச்சனைனா அதுக்கப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு நீங்களே சொல்கிறீங்க. இப்படி பல்வேறு விதமான கேள்விகள் இன்றைக்கி வந்து தமிழ் சமுதாயத்திடம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இத்தனை பேர் மட்டும்தான் அமரணும், ஏன்னா அது வந்து ஒரு தனியாருடைய இடம், ஏழு ஏக்கர்னு சொன்னாங்க. இத்தனை ஏ இவ இவ்வளோ பேர் தான் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு மனு கொடுத்துருக்காரு செங்கோட்டையன். அவ்வளோ பேர் வருவதற்கு அங்கே இடம் இல்லை, இதான் வந்து இன்றைக்கி நிர்வாகம் சொல்கிறது. அப்போ அங்கேயும் வந்து ஒரு இது மாதிரி போட்டு அந்த அரங்கு மாதிரி போட்டு அங்கேயும் கியூஆர் கோடோடு அனுப்பி வைக்கணுமா, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து இந்த மக்கள் சந்திப்பு வந்து இந்த காலேஜில் நடத்தும் போது என்னங்க மக்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவரே வந்து இவர் கட்சிக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு மக்களை வச்சு ஒரு ரெண்டாயிரம் பேர் வச்சு பேசிகிட்டு இருக்காரு. இதுக்கு வீட்டிலேயே உட்காந்து ஒரு வீடியோ போட்டால் போதுமே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. வீட்டில் இருந்து வீடியோ போட்டால் அதை எப்படி பேசுவீங்க, மக்களோடு இவர் செல்லவில்லை அப்படிங்கிற தகவல் வருவீங்க. சரி, மக்களோட இறங்கி வேலை செய்யணும் அப்படின்னா ஏங்க இவர் வந்தால் கூட்டம் கண்ட்ரோல் பண்ண முடியல, அசம்பாவிதம் ஏற்படுது, அதனால் விஜய் கையாட்டக்கூடாது காலாட்டக்கூடாதுன்னு இப்படி தொடர்ந்து கட்டுப்பாடுகள் விதித்தால் இதற்கு ஒரு எல்லை தான் என்ன? இந்த எல்லை எப்போ வரும்? நீங்கள் ஒரு வழிகாட்டு நெறிமுறை வகுக்கணும். அந்த வழிகாட்டு நெறிமுறை வகுத்துட்டு வாங்கன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ரோட் ஷோ பண்ணுறதுக்கு வழிகாட்டு நெறிமுறை வகுக்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாவது, இன்னும் நீங்கள் வகுக்கவில்லை. இது யார் மேலே தப்பு? நீங்களே பார்த்துட்டு இருக்க, நீங்களே சொல்லுங்கள். திமுக காரங்களை கூட இருங்க. சரி, இவ்வளோ நாள் வந்து ரோட் ஷோ பிரதமர் மோடியிலேருந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்களே, இப்போ இந்த ரோட் ஷோக்கு வரைமுறை வகுக்க வேண்டிய அவசியம் என்ன? அதற்கு காரணம் விஜய், கரெக்டுங்களா? அவரால் தான் இந்த ரோட் ஷோக்கு புதுசாக நீங்கள் ஒரு வடிவம் கொடுக்குறீங்க. அப்போ அவரை கூப்பிட்டு நீங்கள் கருத்து கேட்கணும்ல. அனைத்து கட்சி கூட்டம்னு போட்டு அவரையே கூப்பிடல. அவரையே கூப்பிடாம நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னா அது எப்படி வந்து அவருக்கு உடன்பாடாக இருக்க முடியும்? இதே மாதிரி தான் நீதிமன்றத்தில் வந்து ஒரு நீதியரசர் விஜயே அந்த இடத்துல இல்லை, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை சொல்கிறார். அப்போ விஜய் தரப்பு உச்சநீதிமன்றம் போய் ஐயா நாங்கள் இல்லாத போது ஒரு உத்தரவு போடுறாரு அப்படின்னு சொல்லும் போது நீதிமன்றம் கேட்குது, ஏங்க இல்லாத ஒருத்தர் அப்போ ஏன் இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிறாரு கேட்டாங்களா இல்லையா? அப்போ நீதிமன்றத்தில் போனாலும் விஜய்க்கு எதிரான பிரச்சனைகள் நடக்குது. அப்போ மக்கள் மன்றத்திலே அவரை சந்திக்க விட மாட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன், விஜய் வந்து நாளைக்கே சிஎம் ஆகும் நான் கூட சொல்லிங்க. அவர் மக்களை சந்தித்து என்னென்ன பேசட்டும். அவர் பேசும்போது பேசவே கூடாதுங்கிறது எந்த அளவுக்கு ஜனநாயகம்? கேட்டால் அவருக்கு வந்து அரசியல் தெரில, ரைட்டுங்க, அரசியல் தெரிலங்கிறது அம்பலப்படுத்துங்க, அவரை பேச விடுங்க. பேச விடும்போது தானே அவங்க அம்பலப்படுவார். நீங்கள் சொல்கிறீங்க, அவரை ஏன் பேசவே விட மாட்டீங்க?
ஈரோட்டில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்குது, நிகழ்ச்சிக்கு போன உடனே இந்த மாதிரி ஒரு சிக்கல் சொன்னீங்கன்னா நீங்கள் இன்னொரு இன்னொரு நிறைய பேர் சொல்கிறாங்க, இல்லைங்க விஜய்க்கு வந்து இதே மாதிரி தான் வந்து ஃப்ரீடம் கொடுத்து வந்து கரூரில் விட்டாங்க, என்னாச்சு பார்த்தீங்களா? கரூரில் எங்கே ஃப்ரீடம் கொடுத்தாங்க? அவர் ஏழு எட்டு இடம் கேட்டார், கடைசியாக அந்த இடத்த கொடுத்தீங்க. போன உடனே இந்த இடம் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி போ எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரினா திமுக கொடுக்குற மாதிரி, திமுக எந்த இடத்துல வேணால் பிரச்சாரம் பண்ணலாம், மற்ற கட்சிக்கு தான் இல்லை இடைஞ்சல், கூட்டணி கட்சிக்கே பிரச்சனை. இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு நிலைமை. அப்போ நீங்கள் ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க மாட்டீங்க. பொதுக்கூட்டம் இதுக்கெல்லாம் வந்து பர்மிஷன் வந்து நாலு மா நாலு மா நாலு வாரத்துக்கு முன்னாடியே கொடுக்கணுங்கிறீங்க. கரெக்ட், நீங்கள் சொல்கிற பாயிண்ட் கரெக்ட், நாலு வாரத்துக்கு முன்னாடியே கொடுக்கணும். இது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இதே மாதிரி தானா? ஏன்னா ஆளுநரை எதிர்த்து நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்கன்னு முதல் நாள் முடிவு பண்ணுறீங்க, அடுத்த நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த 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 இது இல்லையா? எல்லாரும் தானே சமம். கேட்டால் இதானே சமூக நீதிக்கான அரசுங்கிறீங்க, சமத்துவத்துக்கான அரசுங்கிறீங்க, இதான் சமத்துவத்துக்கான அரசா? நல்லா யோசனை பாருங்க. மக்கள் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்காங்க சார். உங்களுக்கு இன்றைக்கி திருப்பரங்குன்ற விஷயத்தில் இந்த அளவுக்கு பிரச்சனை ஆக்கியது யார்? இன்றைக்கி சிஎம் பேசுகிறாரு, இது வந்து ம மதுரை மக்கள் வந்து வளர்ச்சியை விரும்புகிறவர்கள்னு. ரைட்டு, வளர்ச்சியை விரும்புகிறீங்க. மதுரையில் மண்டல தலைவர்கள் வந்து ரிசைன் பண்ணுங்க நீங்கள் தானே சொன்னீங்க. எதுக்காக சொன்னீங்க? நீங்கள் தானே, அவங்க தானே வளர்ச்சியை கொண்டு போகிறாங்களே. இப்போ மதுரை மாநகராட்சி வளர்ச்சியை நோக்கி போயிருந்தா அங்கே இருக்கக்கூடிய மேயருடைய கணவரை எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க? வளர்ச்சி திட்டம் நான் ஓவராக பண்ணிட்டீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல, என்ன அப்படி வளர்ச்சி பண்ணீங்க மதுரையில்? இப்போ மேயருடைய கணவரை ஏங்க கைது பண்ணாங்க? இன்னொன்று நமக்கு என்ன காமெடினா, மேயரோட கணவரை கைது பண்ணுவாங்களாம், மேயரை கைது பண்ண மாட்டாங்களாம். ஜெயலலிதாமா கேஸில் ஜெயலலிதாமாவும் குற்றவாளி, ஜெயலலிதாமா இருக்கிறதுனால தான் சசிகலா தப்பு பண்ணாங்க, அவங்களும் குற்றவாளி. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புது கதையாக இருக்குது, நமக்கு ஒன்றும் புரியலையே. அமலாக்கத்துறை வந்து நேரு அவர்கள் மேலே வந்து பணப்பரிவர்த்தனை நடத்துக்குதுப்பா, அவர் மேலே எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க, இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. அப்போ நீங்கள் வந்து என்ன ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? இதில் மதுரையில் போய் பேசுகிறீங்க பாருங்கள், மெட்ரோ திட்டம் வந்து பிஜேபிக்கு பிடிக்க மாட்டேது சார், பிஜேபிக்கு தான் எதுவுமே பிடிக்க மாட்டேது. ஆனால் நீங்கள் ஏன் மோடியை பார்க்க போனீங்க? ரெண்டு மூணு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போல கரெக்டாக இந்த தடவை போகிறீங்க. அப்போ மோடி அவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன உறவு? அவங்க உங்கள் மேலே இடி வச்சு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, அப்படியே பட்டும் படாமல் விடுவாங்க, தம்பிக்கிற தப்பிக்க விடுவாங்க. அப்போ நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? உண்மையிலே கேட்குறோம். இப்போ பிஜேபி காரங்களுக்கே நிறைய கோவம் என்னென்னா, என்னங்க திமுக இவ்வளோ அட்டூழியம் பண்ணுறாங்க, இந்நேரம் இடி சிபிஐலாம் விட்டுருக்க வேணாமா, இந்த நாலு வருஷத்துல இவங்க என்ன பண்ணாங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்போ வெளியில் மக்கள் பார்வையில் என்ன நடக்குது? அதிமுக நேரடி உறவு, பிஜேபி ஒரு மறைமுக உறவு அப்படி தான் நினைப்பாங்க. கேட்டால் எதை எடுத்தாலும் பாசிச பாஜக பாசிச பாஜகன்னா, அப்போ அதாவது செவிலியர்களுக்கு பணம் கொடுக்க முடியலன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கும் பாசிச பாஜக தான். அந்த பணம் கூட உங்களால் கொடுக்க முடியலையா? ஆனால் என்னென்னா, நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் விஜய்க்கு நாற்பத்தோரு பேர் மரணமா, சிபிஐ விசாரணை கூடாது அப்படிங்கிறதுக்காக ரெண்டு அட்டார்னி ஜெனரல், ஒருத்தர் முகுல் ரோஹத்கி, அபிஷேக் சிங்வி, முப்பது முப்பத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு நாள் ஃபீஸ் அவங்கள வந்து ஹையர் பண்ணுறீங்க. யாரோட காசு? நம்ம வீட்டு காசு.
தலைமைச் செயலாளர் போய் நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்கிறது கோர்ட்டு, ஆஜராக கூடாதுன்னு முன்ஜாமீன் ஸ்டே வாங்குறீங்க, அதுக்கு நம்ம கா நம்ம அரசாங்க காசு. இதையெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது. மறுபடியும் திராவிட மாடல் தான் வரணும். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க? இத்தனை லட்சம் கோடி கடன் வந்தாலும் யார் வந்தாலும் கவர்மெண்ட் நடத்த முடியாது சார். நல்லா யோசனை பாருங்கள். இப்போ அடுத்து இவங்க வந்தால் என்ன பண்ணுவாங்க? அப்போ இன்றைக்கி முதலமைச்சர் இவ்வளோ கோபமாக திருப்பரங்குன்றம் விஷயத்தில் வந்து பாருங்க அப்படின்னா, திருப்பரங்குன்றம் விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் சார்? நீதியரசர் சொல்கிறார், ஒபே பண்ணிட்டு பாருங்கள், இந்த நீதியரசர் பண்ணுறது தப்பு, மக்களே நீங்கள் பார்த்துக்கோங்க, நீதிக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம், அதனால் நான் நான் வந்து தீபம் ஏற்ற விட்டேன். உச்சநீதிமன்றத்தில் இது சம்மந்தமாக நாங்கள் இந்த நீதி நீதிபதியை பற்றி பேச போகிறோம், இது சொல்லியிருக்கலாமே. நீங்கள் தானே சொல்கிறீங்க கடமை கண்ணியம் கட்டுப்பாடும்பீங்களே சட்டத்தை. சார் உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ அவர் தான் நீதியரசர், கரெக்டுங்களா? உங்கள் பர்சனல் விஷயத்தில் அங்கே காட்டக்கூடாது. இதே மாதிரி தான் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து துரைமுருகன், பொன்முடி, மாசு இவங்க மேலெல்லாம் வந்து சுமோட்டாவாக ஏற்கனவே அவர் விடுதலையான கேஸெல்லாம் எடுக்கிறார். உடனே நீங்கள் ஐயோ அவருடைய கம்யூனிட்டி இதெல்லாம் வச்சு நீங்கள் பேசுனீங்க. உச்சநீதிமன்றம் போச்சு, மேல்முறையீடு வேறு போனீங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் மாதிரி வந்து நீதியரசர் இருக்கிறனால தான் இந்த நாடு நல்லா இருக்குது, மழை பெய்யுது சொன்னாரா இல்லையா? அப்போ இன்றைக்கி நாட்டில் என்ன நடக்குதுன்னா, நம்ம என்ன சொல்கிறோம் சார், சமூக நீதி வேண்டும். அதனால் நீங்கள் சமூக நீதியை கடைபிடிக்கிறீர்களா? திமுக சமூக நீதியை கடைபிடிக்கக்கூடிய கட்சியா? ஒடுக்கப்பட்டவர்களுக்கான கட்சி, ரைட்டு. எழுபத்தி ரெண்டு பேர் மாவட்ட செயலாளர் இருக்காங்க. எத்தனை பேர் அதில் வந்து தலித்துகள் சொல்லுங்க பார்ப்போம். என்ன ஒடுக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் பண்ணீங்க? யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? கேட்டால் தந்தை பெரியார், பெரியார். என்ன தந்தை பெரியார்? தந்தை பெரியார் அப்படிங்கிற பேரை சொல்லிவிட்டு நீங்களே வேற கையில் தூக்குறீங்க, முருகன் மாநாடு நடத்துறீங்க. இதான் தந்தை பெரியார் அவர்களுக்கு நீங்கள் காட்டும் மரியாதையா? அவருடைய கொள்கைகளை செயல்படுத்திட்டு இருக்கீங்க சார். சரியோ தப்போ பிஜேபி சங்கியாக இருந்தால் அவங்க கொள்கையில் கரெக்டாக இருக்காங்க. நீங்கள் உங்கள் கொள்கையில் உறுதியாக இருக்கீங்களா சொல்லுங்கள். அப்போ இதையெல்லாம் மறைச்சு விட்டு சிஎம் பேசுகிறது ரொம்ப ஆச்சரியமாகுது. அப்போ விஜய் வந்து நீங்கள் ஈரோட்டில் இல்லைம்பிங்க, ஈரோட்டில் இல்லைன்னொன்னே அவர் என்ன பண்ணுவார், இன்னொரு இடத்துக்கு போவார். இப்படியே பண்ணி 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 அவரை ஜனவரி வரைக்கும் கொண்டு வந்துருவீங்க. ஜனவரி மாதம் பொங்கல் வந்துடும், ஜனவரி எண்டுக்கு கொண்டு வந்துடுவீங்க. நீ என்ன நினைக்கிறீங்க? விஜய் வந்து வெளியில் வந்து பேசினா ஆபத்து. அவர் வீடியோ வீடியோ வெளியிட்டா பார்த்தீங்களா, வீடியோ வெளியிட்டு இருக்காரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம், இவரெல்லாம் வந்து அரசியலுக்கு எப்படிங்க பண்ணுவார் அப்படின்னு ஒரு பர்சனலாக அவர் அட்டாக் பண்ணுவீங்க. உங்களுக்கு அந்த நிலை வித்வான்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து பொங்கி எழுவாங்க, ஐயோ விஜய் வரவே கூடாது, அவருக்கு வந்து வீட்டை விட்டு வெளியில் போக தெரியாது, மழைக்கே நாலு நாளைக்கு அப்புறம் தான் வந்து அறிக்கை விடுறாரு. நம்ம என்ன சொல்கிறோம் சார், எல்லா கட்சிகளுக்கும் குறை நிறை உண்டு. விஜயுடைய குறையை நீங்கள் பேசுகிறீங்க, உங்களுடைய குறையை பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய்க்கு அனுமதி மறுக்கப்பட்டது அப்படிங்கிறது தொடர்ந்து மக்கள் விஜய் வந்து எது செய்தாலும் சரின்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது. மோடி நம்ம சொல்கிறோம், அவரை வெளியே விட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் வெளியே விட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டு நீங்கள் அதுக்கு பதில் சொன்னால் தான் ஜனநாயகம். அதை விட்டுட்டு அவர் வெளியிலே வரக்கூடாதுன்னு நினச்சி நீங்கள் பண்ணீங்கன்னா வெகுஜன மக்கள் விஜய் ஆதரிப்பார்கள். அவர் தான் நிதர்சனமான உண்மை. நான் சொல்கிறது சரியாக இருந்தால் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.